வணக்கம். இன்னைக்கு நாம ஜே கிருஷ்ணமூர்த்தியோட உள்ளிருக்கும் புரட்சி பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
அதாவது சமூகத்துல ஒரு மாற்றம் வரணும்னா அது தனி மனுஷனுக்குள்ள இருந்து தான் தொடங்கணும்னு அவர் சொல்றாரு இல்லையா?
அத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான கருத்து. அதாவது வெளியில இருக்கிற சிஸ்டத்தையோ ஐடியாலஜியையோ மாத்துறதுக்கு முன்னாடி நமக்குள்ள இருக்கிற பயம், ஆசை, அப்புறம் இந்த சார்பு நிலைன்னு சொல்றோமே. சார்பு நிலைனா
எப்படின்னா, நாம சில விஷயங்கள் மேல, அடையாளங்கள் மேல வச்சிருக்கிற பிடிப்பு, இதையெல்லாம் முதல்ல நாம கவனிக்கணும். அங்க ஒரு தெளிவு வரணும். இதுதான் இதோட அடிநாதம்.
சரி, ஆனா பொதுவா சமூகத்தை மாத்தணும் தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. தனி மனுஷன் தன்னை மாத்திக்கிறது அது எப்படி ஒரு பெரிய சோசியல் சேஞ்சுக்கு வழிவகுக்கும்?
நல்ல கேள்வி.
நம்ம பயம், ஆசை இதெல்லாம் கவனிக்காம நம்ம பண்ற மாற்றங்கள் ஏன் ஒரு மேலோட்டமானதா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு?
எங்க தான் கிருஷ்ணமூர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். அவர் பார்வையில பயம், அப்புறம் சந்தோஷத்துக்கான தேடல் இருக்கு இல்லையா, பிளெஷர், அப்புறம் ஆசை, இது மூணு ஒன்னோட ஒண்ணு பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு.
ஆமா. ஓ,
இதுதான் நம்மள ஒரு மாதிரி ஒரு திருப்தியே இல்லாத ஒரு வாழ்க்கை சுழற்சிக்குள்ள சுத்த வைக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, வெளியில நாம பார்க்கிற பிரச்சனைகள், போர், ஏற்றத்தாழ்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், அதெல்லாம் தனி மனிதனோட மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தோட வெளிப்பாடுதான்.
அப்படியா?
ஆமா. அதனால வெளியில மாத்துறதுக்கு முன்னாடி உள்ள இருக்கிற அந்த குழப்பத்தை சரி பண்ணணும். நாம என்ன பண்றோம்னா, ஏதாவது கொள்கைகள்லயோ நம்பிக்கைகள்லயோ போய் தஞ்சம் புகுந்துடுறோம்.
ம்.
அப்படி இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் இதெல்லாம் அப்படியே எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கவனிக்க ஆரம்பிக்கும் போதுதான் இந்த சுழல்ல இருந்து வெளியே வர முடியும். உண்மையான சுதந்திரத்தை அப்பதான் உணர முடியும்.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா இந்த கவனிக்கிறதுன்னு சொல்றீங்களே, அது எப்படி குறிப்பா நம்ம உறவுகள்ல வேலை செய்யும்? அவர் பிம்பங்கள் பத்தி பேசுறாரே.
ஆமா ஆமா.
அது ரொம்ப முக்கியம்னு தோணுது. நம்மளை பத்தியும் மத்தவங்கள பத்தியும் நாமளே உருவாக்கிக்கிற அந்த மனப்படிமங்கள், அது எப்படி உறவுகள்ல பிரச்சனையை கொண்டு வருது?
ரொம்ப சரி. இது கிருஷ்ணமூர்த்தியோட டீச்சிங்ஸ்ல ஒரு மையமான கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம ஒருத்தரோட பழகும்போது உண்மையிலேயே அந்த நேரடி மனுஷனோட பழகாம அவங்கள பத்தி நாம ஏற்கனவே மனசுல ஒரு படம் வரைஞ்சு வச்சிருப்போம் இல்லையா, ஒரு இமேஜ்.
ஆமா, இருக்கும்.
அந்த இமேஜோட தான் நாம இன்டராக்ட் பண்றோம். உதாரணத்துக்கு, உங்க நண்பர் ஒருத்தர் எப்போதும் ஒரு நாள் கோவமா பேசிட்டாருன்னு வைங்க.
சரி.
அடுத்த தடவை அவரை பார்க்கும்போது அந்த பழைய அனுபவத்தை வச்சு இவர் கோபக்காரர்னு ஒரு பிம்பம் உருவாயிடும். அந்த பிம்பத்தோட தான் நீங்க அடுத்து பேசுவீங்க. இதுதான் பிரிவினைக்கும் மனஸ்தாபத்துக்கும் காரணம்.
ஓஹோ, அப்போ நேரடியா அந்த நபரை பார்க்கறதில்ல.
பெரும்பாலும் இல்ல. அந்த அனுபவம் நடக்கும்போதே அந்த கணத்திலேயே அத உடனே சரி தவறுன்னு லேபிள் பண்ணாம, எந்த விதமான மனப்பதிவும் இல்லாம முழு கவனத்தோட இருந்தா இந்த மாதிரி புதுசா பிம்பங்கள் உருவாகிறத தவிர்க்கலாம்.
அப்போ நாமளே கற்பனையான உருவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு சொல்றீங்க.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
ஓரளவுக்கு அப்படிதான்.
அப்போ இந்த பிம்பங்கள் இல்லாம, இந்த சார்பு நிலை எது மேலையும் இல்லாம இருக்கிறது தான் உண்மையான சுதந்திரம், அப்படிதானே?
ஆமா. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கான்டெக்ஸ்ட்ல பார்த்தா, நிபந்தனையே இல்லாத சுதந்திரம்னா என்ன? உள்ளது உள்ளபடி, what is, அந்தந்த கணத்துல என்ன உண்மையா இருக்கோ அத எந்த விதமான தீர்ப்பு, ஒப்பீடு, கண்டனம் எதுவுமே இல்லாம முழுமையான கவனத்தோட உணர்றது தான்.
சரி.
இந்த கவனம் நமக்குள்ள ஒரு தெளிவையும் ஒரு எனர்ஜியும் கொடுக்குது. இது மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை, அதுவும் உடனடியா கொண்டு வருது.
உடனடியாவா?
ஆமா. இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணி வர்ற விஷயம் இல்ல. இது ஒரு சடன் ஷிஃப்ட், ஒரு விழிப்பு நிலை. இதுதான் உண்மையான அக ஒழுங்கு. இதுதான் தியான நிலை. தியானம்னா உட்கார்ந்து பண்ற பயிற்சி மட்டும் இல்ல, அது ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்.
கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத நடைமுறையில எப்படி பண்றது? நம்ம அன்றாட வாழ்க்கையில மனசு சும்மாவே இருக்காதே, ஓடிக்கிட்டே இருக்குமே.
உண்மைதான். அதுக்கு ஒரு தொடர்ச்சியான கவனம், ஒரு விழிப்புணர்வு தேவைதான். கிருஷ்ணமூர்த்தி சொல்றது என்னன்னா, உங்க எண்ணங்கள், உங்க உணர்ச்சிகள், நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, இதையெல்லாம் எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி கவனிக்கணும். உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நடுவுல பிரச்சனைய உருவாக்குற உங்க சார்பு நிலைகள், உங்க பிம்பங்கள், இதையெல்லாம் அடையாளம் கண்டு அதை கேள்வி கேட்கணும். பாஸ்ட்லயோ ஃபியூச்சர்லயோ வாழாம நிகழ்காலத்துல, இந்த மொமெண்ட்ல முழுசா இருக்க பழகணும். இதுதான் அந்த பயிற்சி.
நீங்க அனுப்புன அந்த குறிப்புகள்ல கேள்வி பதில் பகுதி பத்தியும் சில விஷயங்கள் இருந்துச்சு. உண்மையான அற்புதம் புத்தகத்தில் இல்ல, கவனமா வாழ்றதுல தான் இருக்கணும்.
ஆமா.
சமூக நல்லிணக்கத்துக்கு தனி மனிதனோட அகமுழுமை முக்கியம்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த அன்பு பத்தின ஒரு கருத்து.
சொல்லுங்க.
அன்புங்கிறது ஒரு பூவோட வாசனை மாதிரி, எந்த நோக்கமும் இல்லாம யாருக்காகவும் பாகுபாடு பார்க்காம இயல்பா வெளிப்படணும்னு. இது ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, அந்த அன்பு பத்தின கருத்து ரொம்ப முக்கியமானது. அது ஒரு கேள்வியும் நமக்குள்ளே எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
அப்போ உண்மையான அன்புக்கோ நாம செய்யற செயலுக்கோ எந்த நோக்கமும் இருக்கக்கூடாதா? கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, நோக்கம் வந்துட்டா அது ஒரு மாதிரி வியாபாரம் மாதிரி ஆயிடும்.
ஓ.
உண்மையான அன்புங்கிறது எதிர்பார்ப்பு இல்லாதது. அது ஒரு நிலை, ஒரு செயல்பாடு இல்ல. சரி.
நம்மளோட பயம், ஆசை, கடந்த கால பாதிப்பு, எதிர்கால கவலை, நாமளே உருவாக்கிக்கிட்ட அந்த பிம்பங்கள், இது மாதிரி உளவியல் கட்டுப்பாடுகள்ல இருந்து விடுபடுறது மூலமா நம்ம உணர்வு நிலையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ஆமாம்.
அப்படி வாழ ஆரம்பிக்கும் போது அன்பு, தெளிவு, சுதந்திரம் இதெல்லாம் தானா வெளிப்படும். இது இயல்பாவே நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்திலையும் ஒரு பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் அதோட சாராம்சம். கடைசியா உங்க எல்லோருக்கும் ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
கிருஷ்ணமூர்த்தி இந்த விழிப்புணர்வு, இந்த மாற்றம்ங்கிறது படிப்படியா வர்றதில்ல, இது உடனடியானதுன்னு சொல்றார். அப்படி உடனடியா முழுமையா இந்த கணத்திலே அந்த விழிப்புணர்வை அடைய முடியும்னா, அதை அடைய விடாம உங்களை தடுக்கிறது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.